ஒரு முயல் தற்கொலை செஞ்சுக்கலான்னு முடிவெடுத்துச்சு. அது என்ன செய்யும் பாவம். ஒரு பக்கம் வேடன் விரட்டுறான், இன்னொரு பக்கம் நாய், மறுபக்கம் புலி, எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிங்க துரத்துறாங்க. சரி, இனி நம்ம வாழவே தகுதி இல்லைன்னு முடிவெடுத்து எப்படி தற்கொலை செஞ்சுக்கலான்னு சிந்திச்சு பார்த்துச்சு. கடைசியா நம்ம குளத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலான்னு நினைச்சு குளத்துக்கு போணுச்சு. அங்க அந்த முயல் வர்றதை பார்த்து அங்க இருந்த தவளைங்கெல்லாம் பயத்துல குளத்துக்குள்ள குதிச்சுச்சுங்க. அதை பார்த்த முயல், அடடா, நம்மளை பார்த்து பயப்படக்கூட இந்த உலகத்துல உயிரினம் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுச்சு. தன்னோட தற்கொலை முடிவை மாத்திக்கிட்டு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சிச்சு. தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு கூட வலிமையான மனம் வேணும், தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் வலிமையான மனம் வேணும். அப்படி வலிமையான மனம் இருக்கிற நாம எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறத பத்தி சிந்திக்கணும்? வாழ்ந்துதான் பார்ப்போமேன்னு நினைச்ச முயல் அதுக்கப்புறம் அதே காட்டுல பயத்தை விட்டு தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சுது. வாழ்க்கையில நாம சமாளிக்கிற சவால்கள் எல்லாம் நம்மளோட வலிமையை உணர்த்த நமக்கு கிடைச்ச வாய்ப்புங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.